உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இந்த உலகத்துல நிறைய தொழில்கள் இருக்கு. அதுல முதன்மையான தொழில்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா வேளாண்மை. நான் எதுக்கு வேளாண்மை சொல்றேன்னா, நம்மளுக்கு பசிச்சுதுன்னா நம்மளால நகையை சாப்பிட முடியாது, இல்லை பணமும் சாப்பிட முடியாது, சாப்பாடு தான் சாப்பிட முடியும். அதனால தான் நான் வேளாண்மைன்னு சொன்னேன். இங்கே இருக்க இளைஞர்கள் இயற்கை விவசாயம் செய்யணும். ரசாயன உரங்கள்லாம் வாங்கறது விற்கிறதுலாம் தடுக்கணும். அரசாங்கம் வேளாண்மைக்கு உதவி செய்யணும். தானியங்கள்லாம் வேளாண்மை அவங்களே விலைய முடிவெடுக்கணும். அப்பதான் இந்த நாடும் நாட்டு மக்களும் மகிழ்ச்சியா இருக்க முடியும். வேளாண்மை தான் நம்மளோட முதுகெலும்பு. ஏர் முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீண்ட விடுமுறைக்கு அப்புறம் நம்ம வகுப்புகள் மீண்டும் தொடர்கிறது. ஆண்டு விழா நிகழ்ச்சியில் நமக்கு அனுப்பப்பட்ட பல குறுந்திரைச்சுருள்களில் தமிழினியோட இந்த குறுந்திரைச்சுருள் ரொம்ப சிறப்பாக இருந்தது. வேளாண்மை பற்றி ரொம்ப அருமையாக விளக்கியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வாரம் பாடங்களோட மீள் பார்வை, அடுத்த வாரம் மாதிரி தேர்வு, அதுக்கு அடுத்தது தேர்வு, அப்புறம் கோடை விடுமுறை. கோடை விடுமுறை நாட்களில் நிறைய சிறப்பு வகுப்புகள் நடக்க திட்டமிடல் சென்று கொண்டிருக்கிறது. அதை பற்றிய தகவல்கள் உங்களை வந்தடையும். சரிங்களா? நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.